இப்போ மனிதர்கள் வந்து கற்காலங்கள்னு கற்காலத்தில் பார்த்தீங்கன்னா மரங்களே வெட்டலை மனிதர்கள். ஏன்னா மரங்களை வெட்டுவதற்கு உங்களுக்கு உலோகங்களாலான கருவிகள் தேவை. அப்படி இருக்கும்போது அப்போ ம கற்கா உலோகங்கள் கண்டுபிடிக்கிற வரைக்கும் இந்த மனிதர்கள் இந்த உலகத்தில் எந்த ஒரு மரத்தையுமே வெட்டலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒரு லட்சம் மரங்களையாவது இந்த பூமியிலிருந்து வெட்டிக்கிட்டே இருக்காங்க. அதுவும் இயந்திரங்கள் உதவியோட ஒரு நிமிஷத்தில் மிகப்பெரிய மரத்தையே வெட்டிடுறாங்க. டக்கு டக்குன்னு அறுத்து தள்ளிடுது. அப்போ அமே அமேசான் காடெல்லாம் பெரிய மரங்களை வெட்டி தள்ளிக்கிட்டே இருக்காங்க. தென் அமெரிக்காவில் உள்ள அந்த அமேசான் காடுங்கிறது வந்து ஒரு இந்தியாவோட மிகப்பெரிய பரப்பளவு. வெறும் காடு தான். இந்தியா முழுக்க காடாக இருந்தால் எப்படி இருக்கும்? இந்தியாவோட மிகப்பெரிய நா மிகப்பெரிய பரப்பளவு கொண்டது. ரெண்டு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு பெ பெருசு. வெறும் காடு. உள்ளே போகும் உள்ளே போகிறதே ரொம்ப கஷ்டம். அங்கெல்லாம் வசிக்கவே முடியாது. அடர்ந்த காடு. அங்கெல்லாம் நீங்கள் வசிச்சிங்கன்னா கொசுவே உங்களை கடித்து தின்றும். கொ அங்கே இருக்கிற கொசு, விஷப்பூச்சிகள் இப்படி பயங்கரமாக அவங்க வாழவே முடியாது. அவங்க அப்படி அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தினமும் அங்கே மரங்களை வெட்டிக்கிட்டே இருக்காங்க. அங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவே தினமும் ஒரு லட்சம் மரங்களே வெட்டிகிட்டு இருப்பாங்க. அப்போது எப்போ உலோகத்தை கண்டுபிடிச்சாங்களோ அன்னையிலேருந்து மனிதர்கள் மரங்களை வெட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்படின்னா அந்த மரங்கள் வெட்டப்படாத அந்த கற்காலங்களில் கற்காலங்களில் மரத்தை வெட்ட முடியல. மட்டம் மரத்தை வெட்ட முடியுங்கிறதே மனிதர்களுக்கு தெரியாது. அப்போ அந்த அந்த கற்காலத்தில் வந்து எவ்வளோ உயிரினங்கள் வாழ்ந்திருக்கும் பாருங்கள். அப்போது உலோகங்களெல்லாம் நான் ஈட்டி, அருவா, கத்தி எதுவுமே மனிதர்கள்ட்ட கிடையாது. ஆயுதங்களே மனிதர்கள்ட்ட கிடையாது. ஏன்னா உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படலை. அப்போ எவ்வளோ உயிரினங்கள் வாழ்ந்திருக்கும், எவ்வளோ சிங்கம் வாழ்ந்திருக்கும், எவ்வளோ புலி வாழ்ந்திருக்கும், எவ்வளோ குரங்குகள் வாழ்ந்திருக்கும். ஏன்னா அப்போ வந்து மரங்களே வெட்டப்படல, பசுமையாக இருந்திருக்கும். நல்ல தண்ணீர் வளம் இருக்கும், மழை வளம், நீர் வளம், அப்புறம் உணவு எல்லாமே நிறைய கிடச்சிருக்கும். ஒரே பசுமையாக இருக்கும். அதாவது அமேசான் காடு போல் ம இந்த பூமியே இருந்திருக்கும்னு சொல்ல சொல்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. அமேசான் காடு மாதிரி இருந்திருக்காது, ஆனால் அமேசான் காட்டுக்கு போட்டி போடுற மாதிரி இருந்திருக்கும். அந்த பூமியே அவ்வளோ செழிப்பாக இருந்திருக்கும். எப்போ உலோகத்தை கண்டுபிடிச்சாங்களோ அப்போ இருந்து மரங்களை வெட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்படி வெட்டி தான் இன்றைக்கி நம்ம சமவெளியில் பகுதிகளில் குடியிருக்கிறோம். கிராமம், இப்படி நகர வாழ்க்கை, இது எல்லாமே நாம் உருவாக்குனது தான். இந்த வயல்வெளிகள் பாருங்கள், மரங்களே இல்லாத சமத சமவெளி வயல்வெளிகள், இதெல்லாம் நாம் உருவாக்குனது. இந்த உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு நாம் செய்ய நாம் நிகழ்த்திய மாற்றம் தான் இது. அப்போது அந்த காலத்தில் எவ்வளோ உயிரினங்கள் இருந்திருக்கும் கற்காலத்தில். ஏன்னா மரங்கள் மனிதர்களால் ம அந்த உயிரினங்களை வேட்டையாடவே முடியாது. ஏன்னா ஒரு மாட்டுக்கறி இன்றைக்கி வந்து தினமும் ஆடு ஆடை வெட்டுறாங்க, மாடை வெட்டுறாங்க. அவ்வளோ ஈஸியாக எப்படி வெட்ட முடியுது? கத்தி இருக்குது, அருவா இருக்குது. உங்கள்கிட்ட கத்தி இல்லை, அருவா இல்லைன்னா ஒரு மாட்டை எப்படி கொல்லுவீங்க? ஒரு மாட்டை கொல்றதே கஷ்டம், ஒரு ஆட்டை கொல்றதே கஷ்டம். ஒரு ஒரு கோழியவாவது ஏதாவது தோலுகளை உரித்து ஏதாவது பண்ணலாம் கஷ்டப்பட்டு. ஒரு கோழியை கத்தி இல்லாமல் நீங்கள் அதை வந்து அந்த தோலை உரிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு கோழியை தோலை, ஆனால் ஒரு ஆடு உங்கள்கிட்ட கத்தியே இல்லைன்னா ஒரு ஆட்டை எப்படி நீங்கள் கொல்லுவீங்க? எப்படி அதோட தோலை உரிப்பீங்க? அதை எப்படி அந்த உப்பு கண் அதை வந்து அந்த கறியை நறுக்குவீங்க, இறைச்சை நறுக்குவீங்க? அல்லது ஒரு மாட்டு மாட்டை வந்து உங்கள்கிட்ட கத்தி எதுவுமே இல்லைங்க, அப்போ ஒரு மாட்டை நீங்கள் எப்படி கொல்லுவீங்க? கொல்றதே ரொம்ப கஷ்டம்.
எப்படி அது ரொம்ப கொடூரமாக இருக்கும் அதை கொல்றதுங்கிறது வந்து. அதனால் வந்து கற்காலத்துலலாம் மனிதர்கள் அவ்வளோ கொடூரமான மனிதர்களாக இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. உணவுக்காக தானே நீங்கள் மாடு ஆடை வெட்டியிருப்பாங்க அல்லது மாமிசத்தை சாப்பிட்ருப்பாங்கன்னு சொல்கிறீங்க. கற்காலத்தில் தான் ஏகப்பட்ட மரங்கள் இருக்கு, மரங்களே வெட்டப்படலையே. ஏகப்பட்ட பசுமையாக பசுமையாக இருக்கும், நீர் வளம் நிறைந்த அந்த கற்காலத்தில் மனிதர்களுக்கு தேவையான பழங்கள் காய்கறிகளே கிடச்சிருக்குமே. பழங்கள் ஏகப்பட்ட மரங்கள் இருந்திருக்கும். பழங்கள் ப பலாப்பழம், அவங்க சாப்பிட்ட அந்த பலாப்பழத்தை அவங்க ஊனி வச்சுருவாங்க. அதுவே முளைச்சி பலாப்பழங்களை கொடுக்க போகுது, மாம்பழங்களை கொடுக்க போகுது. அப்புறம் இலைத்தழைகள் நிறைய இருக்கும், வாழை மரம் அது இதுன்னு சொல்லி ஒரே காடுகளாக தான் அந்த பூமியில் இருந்திருக்கும். அதனால் கற்காலங்களில் மாமிசம் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் பசின்னு வரும்போது பக்கத்தில் இருக்கிற மாம்பழத்தை சாப்பிடுவீங்களா, கொய்யாப்பழத்தை சாப்பிடுவீங்களா, நீங்கள் வந்து ஒரு மாட்டை பிடிச்சி அதை கொன்று அதோட இறைச்சி சாப்பிடுவீங்களா? இன்னொன்று வந்து மனிதர்களை இன்றைக்கி ஏன் மாமிசம் சாப்பிட்றாங்கன்னா, இன்றைக்கி வந்து மனிதர்களுக்கு ஒரு வன்முறை உணர்ச்சி தேவை. இந்த உலகத்தில் நீங்கள் க இயந்திர அறிவியல் உலகை உருவாக்க வேண்டும், முரட்டுத்தனமாக உழைக்கணும், பேராசைகளை தூண்டணும். அந்த பேராசையை தூண்டணும் அப்படின்னா ரொம்ப சுயநலமாக இருக்கணும். மனிதர்களை கூட நீங்கள் மனிதர்களாக மதிக்கக்கூடாது. மனிதர்களிடம் நீங்கள் ஒரு மனிதத்தன்மை இல்லாமல் நடந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் உங்களால் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் சாதிக்க முடியும், ஆடம்பரமாக வாழ முடியும். மனிதர்களை பார்த்து அவங்க மனசு என்ன பாதிக்கப்படும், ஐயோ அவங்க மனசு வலிக்குமோ அப்படின்லாம் நீ இப்போ நினச்சேன்னா நீ எப்படி பிறரை ஆட அடிமைப்படுத்தி ஆடம்பரமாக வாழ முடியும்? அப்போ ஆடம்பரமாக வாழணுன்னா மனிதர்களை கூட ஒரு மாடு போல தான் நினைக்கணும், ஆடு மாடு போல தான் நினைக்கணும். அப்போ தான் நீ என்ன பண்ணுவ, உன் உன்னுடைய வேலை கார் கதவு திறந்து விடுறதுக்கு மனிதர்களை பயன்படுத்தி, இப்போ மனிதர்களே நீ என்ன பண்ணுவ, ஒரு மாடு மாதிரி தான் பார்க்குற, மாட்டு வண்டியில் பூட்டப்பட்ட மாடுகளைப் போல தான் நீ மனிதர்களே பார்க்கணும். அப்போ தான் நீ ஆடம்பரமாக வாழ முடியும். அப்போ அந்த மாதிரியான மனப்பான்மை உனக்கு வேணும்னா உன்னிடம் இருக்கிற அந்த மனிதத்தன்மையை நீ சாகடிக்க வேண்டும். அந்த மனிதத்தன்மையை சாகடிப்பதற்காகத்தான் அதற்கான ஒரு பயிற்சி தான் அந்த மாமிசம் சாப்பிடுகிற வழக்கம். அப்போ ஆடம்பரம் ஆடம்பரமாக வாழணும், அதற்கு மனிதர்களை அடிமைப்படுத்தணும். அப்போ அடிமைப்படுத்த வேண்டுமென்றால் மனிதர்களின் ம மனிதர்களை பார்த்து பரிதாபப்படக்கூடாது, அவர்கள் என்ன நினைப்பாங்கன்னு நீ கவலைப்படக்கூடாது. அவர்களை ஒரு ஒரு ஆடு மாடு போல இப்போ தான் மனிதர்களை நீ பார்க்கணும். மனிதத்தன்மை உனக்கு இருக்கக்கூடாது. அந்த அப்போது மனிதத்தன்மை உனக்குள் இருக்கிற இயற்கையாகவே இருக்கிற மனிதத்தன்மையை சாகடிப்பதற்கான ஒரு பயிற்சி தான் இந்த மாமிசம் சாப்பிடுகிற வழக்கம். மாமிசம் சாப்பிட்டு சாப்பிட்டு இவங்க பயிற்சி எடுக்கிறாங்க. எப்படி மனிதத்தன்மை சாகடித்து அதன் மூலம் பிறரை அடிமைப்படுத்தி ஆடம்பரமாக வாழ்வதற்கான ஒரு முயற்சி. அதுக்காகத்தான் இவங்க இந்த பயிற்சி எடுக்கிறாங்க, மாமிசம் சாப்பிட்றது. அப்போ நீங்கள் காடுகளில் வாழும்போது அவங்க என்ன ஆடம்பரமாக வாழ போகிறாங்க? அவங்க குடிசையில் வாழ போகிறாங்க. அப்போ அவங்க யாரையும் அடிமைப்படுத்த போகிறதில்ல, யார்கிட்டையும் அடிமையாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. யார் அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு தேவையான உணவை தே தேடிட்டு போயிருப்பாங்க கற்காலங்களில். அப்போ மனிதர்கள் அன்றைக்கி வந்து இப்போ மென்மையாக தான் இருந்திருப்பாங்க. இது என் ஊர், உன் ஊர், இது என்னுடைய நாடு, உன்னுடைய நாடுன்னு எல்லெல்லாம் பிரிக்கவே முடியாது. அடர்ந்த காட்டில் இது என்னுடைய காடு, உன்னுடைய காடுன்னு எல்லையை பிரிக்க எல்லை பிரித்து என்ன பண்ண போகிறீங்க? உனக்கு அன்னைய காலத்தில் பார்த்தீங்கன்னா அச்சுறுத்தல் மிக பெருசாக இருக்கும். இது என்னுடைய நாடுன்னு உங்களால் சொல்லவே முடியாது கற்காலத்தில். கற்காலத்தில் ஏன்னா அங்கே நிறைய காடுகள் இருந்து மரங்கள் வெட்டப்படவே இல்லை, நீர் வளம் நிலவளம்லாம் நிறைஞ்சிருந்தது. அங்கே நிறைய உயிரினங்கள் இருந்தது. சிங்கம், புலி, கரடை கரடி, சிறுத்தை, க அப்படின்னு சொல்லி ஓநாய்கள், கழுதை புலிகள் அப்படின்னு சொல்லி கொடிய உயிரினங்கள் ஏகப்பட்டது இருந்தது. ஏன்னா மனிதர்கள் அன்னைக்கு வேட்டையாடவே முடியாது அவங்களால. ஏன்னா அவங்ககிட்ட உலோகங்களாலான ஆயுதங்களே இல்லை. அப்படி இருக்கும்போது அப்படி அப்படி இருக்கும்போது என்ன என்ன சொல்ல வந்தேன், அப்படி இருக்கும்போது மனிதர்கள் வந்து இது என்னுடைய நாடுன்னு எப்படி சொல்லுவீங்க? உன்னுடைய நாடு இது என்னுடைய நாடுன்னா அங்கே ஏகப்பட்ட சிங்கமும் புலியும் வாழ்ந்துட்டு இருக்குது. நீ காடுகள் அன்னைக்கு ஃபுல்லாக காடுகளாக தான் இருந்திருக்கும். இந்த உலகம் ஃபுல்லாக காடுகளாக தான் இருந்திருக்கும். எப்போ? கற்காலத்தில். இன்றைக்கி சமவெளி பகுதியெல்லாம் நாம் உருவாக்குனது. ம உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு அந்த உலோகத்தால் வச்சு நம்ம அந்த சமவெளிகளை நம்ம உருவாக்கியிருக்கோம், உரு உருவாக்கி வச்சுருக்கோம். அப்படிங்கும்போது உலோகங்களை வைத்து இந்த சமவெளிகளை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். அப்போ கற்காலத்தில் நம்ம உலோகங்களே இல்லைன்னா மரங்களே வெட்டலை, காடுகளே அழிக்கப்படலை. அப்போ அடர்ந்த காடுகளாக இந்த பூமி முழுவதும் அடர்ந்த காடுகளாக இருந்திருக்கும். அந்த காடுகளில் ஏகப்பட்ட உயிரினம். ஏன்னா உயிரினங்களையும் வேட்டையாடுவதற்கு உலோகங்களாலான ஈட்டி, கம்பு, ஈட்டி, அருவாலாம் தேவைப்படுது. உலோகங்களை வேட்டையாடுவதற்கு ஈட்டி, அருவாலாம் நமக்கு தேவைப்படுது. ஈட்டி, அருவா, கத்தி, உலோகங்கள் இல்லை, இந்த விலங்குகளை வேட்டையாடுவதற்கு, மிருகங்களை வேட்டையாடுவதற்கு. அப்போது கற்காலத்தில் நம்மக்கிட்ட தான் உலோகங்களான ஆயுதங்கள், கருவிகள் எதுவுமே இல்லையே. அப்போது இந்த விலங்குகள் கூட மிருகங்களை கூட நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. எப்போ உலோகத்தை கண்டுபிடிச்சோமோ அப்போ தான் வந்து இந்த மிருகங்களை கட்டுப்படுத்துகிறோம், வேட்டையாடுறோம், விரட்டி விரட்டி வேட்டையாடுறோம். நம்மளை அச்சுறுத்தி அந்த விலங்குகளையும் மிருகங்களையும் விரட்டி விரட்டி வேட்டையாடணும். அப்போ தான் மாமிசம் சாப்பிட்ற வழக்கமே வருது. அதனால் வந்து கற்காலத்தில் மனிதர்கள் மாமிசம் சாப்பிட்ருக்க மாட்டாங்க. ஏன் இது என்னுடைய நாடு, உன்னுடைய நாடு, அந்த மனிதர்களுக்கு இந்த போரிடுகிற நடைமுறை இருந்திருக்காது. மனிதர்களுக்கு மனிதர்கள் தான் உதவி. ஏன்னா மனிதர்களை அச்சுறுத்தியது என்னது? இந்த விலங்குகள், மிருகங்கள். அப்படி இருக்கும்போது மனிதர்கள் இந்த மிருகங்களோடும் விலங்குகளோடு தான் போரிட்டு இருப்பாங்க. எப்போ? கற்காலங்களில். கற்காலங்களில் மனிதர்களுக்கு எது எதிரியாக இருந்தது? இந்த விலங்குகள் தான். சிங்கம், புலி, சிறுத்தைகள் தான், கரடிகள் தான், ஓநாய்களும் கழுதை புலிகளும் தான் மனிதர்களுக்கு. யானைகள், அப்புறம் காட்டெருமைகள், இதுதான் வந்து க கற்காலத்தில் மனிதர்களுக்கு எதிரியாக இருந்தது. அதனால் மனிதர்களுடைய ஒட்டுமொத்த கவனமும் இந்த மிருகங்களிடமிருந்து பெரு மிருகங்களோடு போராடுவதில்லை, மிருகங்களிடமிருந்து தங்களை எப்படி பாதுகாத்துக் கொள்வது. அப்புறம் பாம்பு, பாம்புகளுக்கு எதிராக மனிதர். பாம்புங்கிறது கற்காலத்தில் எப்படி இருந்திருக்கும்? அப்போல்லாம் மரமே வெட்டப்படல, அடர்ந்த காடுகள். அப்போ எவ்வளோ பாம்பு இருந்திருக்கும்னு நினச்சி பாருங்கள். பாம்பு இல்லாத இடமே இந்த உலகத்தில் இருக்காது. இன்றைக்கி தான் நம்ம வந்து சமவெளிகளை உருவாக்கி நம்ம பாம்பு இல்லாத ஒரு பகுதியாக ம அந்த வாழ்விடத்தை நாம் பாதுகாத்து வைத்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அப்போ வந்து கற்காலத்தில் மனிதர்கள் மாமிசம் சாப்பிட்ருக்காங்க. ஏன்னா மனிதர்களை வந்து அப்போ வந்து ம மிருகங்களோடு போரிட்டாங்க. அதை போரிடலை, பாதுகாத்துருக்காங்க, பயந்து ஓடிட்டு தான். ஏன்னா அப்போ உலோகங்களால் எதிர்த்து போரிடவே முடியாது. எதிர்த்து போரிடுவதற்கு, இந்த மிருகங்களை எதிர்த்து சண்டையிடுவதற்கு உங்களுக்கு வந்து உலோகத்தாலான கருவிகள் தேவை. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத கற்காலத்தில் மனிதர்கள் வந்து மிருகங்களை எதிர்த்து அவங்க வந்து சண்டை போடவே இல்லை. சண்டை போட ஓடி தான் ஒளிஞ்சாங்க கற்காலத்தில். வேறு வழி இல்லை. அவங்க எப்போ ஆயுதங்கள் வந்ததோ, உலோகங்கள் கண்டுபிடிச்சாங்களோ அப்போ தான் இந்த மிருகங்களை எடுத்து சண்டை போடுறாங்க. சண்டை போடும்போது விரட்டி வேட்டையாடுறாங்க. அப்போ தான் என்ன பண்ணுறாங்க, அப்போ தான் வந்து இந்த மாமிசம் சாப் சாப்பிட்ற வழக்கமே அப்புறம் தான் வருது. அப்போ ம கற்காலத்தில் என்னென்னா, கற்காலத்தில் மனிதர்களுக்கு எதிரியாக இந்த மிருகங்களும் விலங்குகளும் தான் இருந்திருக்கிறது, மனிதர்கள் அல்ல. கற்காலத்தில் மனிதர்களுக்கு மனிதர்கள் தான் உதவி. ஏன்னா எல்லாருமே பரிதாபத்திற்குரியவர்கள். கற்காலத்தில் வந்து எல்லாருமே பரிதாபத்திற்குரியவர்கள், மனிதர்கள் அத்தனை பேரும் பரிதாபத்திற்குரியவர்கள். எ எதனால் அப்படின்னா, ஏன்னா கற்காலத்தில் வந்து அடர்ந்த காடுகளாக இருந்து மரங்களை வெட்டப்படலை. ஏகப்பட்ட உயிரினங்கள், யானைகள் கோடிக்கணக்கில் இருக்குது, சிங்கங்கள் கோடிக்கணக்கில் இருக்குது, கரடிகள் கோடிக்கணக்கில் இருக்குது, புலிகளும் கோடிக்கணக்கில் இருக்குது, காட்டெருமைகளும் கோடிக்கணக்கில் இருக்குது. அப்போ மனிதர்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். ஏ என்னைக்கு யார் உயிரோடு இருப்பா, என்னைக்கு எந்த புலி யாரை எந்த மனிதர்களை கடித்து கொண்டு செல்லும் என்று சொல்லவே முடியாது. அந்த மாதிரி ஒரு பயந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு பரிதாபத்துக்குரியவர்களாக தான் மனிதர்கள் இருந்தாங்க. மனிதர்களே மனிதர்களை எதிரியாக பார்க்குற மனப்பான்மையில் அவங்க இல்லை. மனிதர்களே மனிதர்களை அடிமையாக பார்க்க வேண்டிய அவசியமும் அங்கே இல்லை. ஆடம்பரமாக வாழ முடியாத அந்த கற்காலத்தில் மனிதர்களை அடிமைப்படுத்துவதற்காக மனிதர்களை அடிமையாக பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. மனிதர்களுக்கு மனிதர்கள் தான் உதவியாக பார்த்தாங்க. அப்போ கற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களுக்கு வந்து மக்கள் தொகையும் ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கும். இந்த மாதிரி உணவு சங்கிலி வேட்டையாடுதலில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. உயிரோடு வாழ்கிறதே மிக மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்போ கற்கால வாழ்க்கையில் மனிதர்கள் மாமிசம் சாப்பிட்ருக்க மாட்டாங்க, அவர்கள் பழங்களை தான் சாப்பிட்ருப்பாங்க. மனிதர்களுக்கு அந்த முரட்டுத்தனமான அந்த மனிதர்களுக்கு எதிரான அந்த சிந்தனை, மாமிசம் சாப்பிடுகிற வழக்கம். அப்போ எதற்காக இந்த டாபிக் ஆரம்பித்தேன்? ஆனால் ஏதோ ஒரு விஷயத்த நான் சொன்னேன்ல, அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அதாவது என்ன எந்த விஷயத்தை நான் எதுக்காக சொல்ல வந்தேன்னா, அதை நான் வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேனே.